கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஆறு வசனம் இரண்டு. இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதியை கைக்கொண்டு நியாயம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி நீதியை கைக்கொண்டு நியாயம் செய்கிற மனிதனும் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நீதி வெளிப்படவும் அவருடைய இரட்சிப்பு வரவும் சமீபமாயிருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதி உள்ளவர்களாய் நியாயத்தை கைக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகள் என்ன சொல்லுகிறதோ அதன்படி வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய கைகளில் ஒருபோதும் பொல்லாப்பு செய்யக்கூடாது. அவரால் அழைக்கப்பட்ட நாம் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற ஒருபோதும் தவறக்கூடாது. நாம் நீதியாய் வாழ்ந்து அவர் வார்த்தைகளின்படி நடக்கும்போது அவர் நாமம் மகிமைப்படும். அவர் நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்தி வாழும்போது போதனை இல்லாமலேயே அநேகரை அவருக்கு நேராக ஆதாயப்படுத்த முடியும். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நடக்கை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல்கள் பரிசுத்தமாக இருக்குமானால் கள்ளம் கபடம் இல்லாமல் நாம் உண்மையாய் ஒவ்வொருவரையும் நேசித்து நீதியை செய்வோமானால் அதை பார்த்து அநேகர் கர்த்தரை அறியக்கூடும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற அநியாயங்கள், கர்த்தர் அருவருக்கிற கிரியைகள் எல்லாவற்றையும் விட்டு நம்மை சீர்படுத்துவோம். கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. அவர் வரும்போது நம்முடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை தருவார். நாம் நல்ல கிரியைகளை செய்வோமானால் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய கிரியைகள் கர்த்தருக்கு அருவருப்பானதாயிருக்குமானால் நாம் நித்திய ஆக்கினைக்கு தள்ளப்படுவோம். ஆகவே நம்மிடத்தில் காணப்படுகிற எல்லா குறைகளையும் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து நம்மை சீர்படுத்த வேண்டும். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதில் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லப்பட்டுள்ளது.
நம்முடைய குறைவை நிறைவாக்குகிறவர் நம் தேவன். அவரிடம் நம் குறைவை சொல்லும்போது அவர் நமக்கு பெலன் தந்து நம்மை பாதுகாப்பார். அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் கர்த்தருக்கென்று வாழ முடியாமல் பாவத்திற்குள் விழுந்து கொண்டிருக்கலாம். பாவங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து அவர் பெலனை பெற்றுக்கொள்வோம். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நமக்காகவே அவர் காத்திருக்கிறார். ஆகவே அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். நியாயத்தை கைக்கொண்டு நீதி செய்து அநேகருக்கு நற்சாட்சியாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நாங்கள் வாழவும், நீதி செய்து நியாயத்தை கை கொண்டு ஒருபோதும் பரிசுத்த ஓய்வு நாளை நாங்கள் குலைச்சலாக்காதபடிக்கு, எங்கள் கைகளினால் பொல்லாப்பு செய்யாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எப்பொழுதும் பரிசுத்தமாய் கறையற்றதாய் இருக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் குறைவையெல்லாம் மாற்றி நாங்கள் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.